பாடல் ஆயிரத்தி எழுநூறு. உணர்த்தும் அதி பக்குவர்க்கே உணர்த்தி. இது முதலடி. உணர்த்தும் அப்படிங்கிறார். ஸோ எது உணர்த்தும் அப்படின்னா ஒரு உண்மைன்னு வச்சுக்கலாம், பேருண்மைகள். இது இறைவன், இது இறைத்தன்மை அப்படின்றத இந்த இடத்துல உணர்த்தும். யாருக்கு? அதிபக்குவர்க்கே அப்படிங்கிறார். ஸோ பக்குவர் என்ற வார்த்தை மட்டும் சொல்லலை இந்த இடத்துல. ஏன்னா தலைப்பு பக்குவன், மனமுதிர்ச்சி பெற்றவர்கள் இந்த இடத்துல பக்குவன். ஆனால் இவர் இந்த இடத்துல என்ன சொல்றாரு? அதிபக்குவர்க்கே அப்படிங்கிறாரு. மிகவும் அதிகமான நிலையில் பக்குவம் அடைந்தவர்களுக்கே. அப்போ இந்த இடத்துல பக்குவம் அடைந்தவர்களே ரெண்டு விதமாக பிரிச்சிடலாம் இந்த இடத்துல. ஒன்று பக்குவம் பெற்றவர்கள், மனமுதிர்ச்சி அடைந்தவர்கள், அதில் முற்று பெற்ற தன்மை கொண்டவர்கள். ஸோ ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அப்போ இதில் என்ன சொல்றாரு? அதிபக்குவர்க்கே அப்படின்னா மிகவும் பக்குவம் பெற்ற சீடன் இந்த இடத்துல இருக்கார் இல்லையா, அவர்களுக்கு உணர்த்தி. இப்போ உணர்த்தும் அதிபக்குவத்திற்கே உணர்த்தி. நான் இந்த இடத்துல உணரும் நிலை. இப்போ போன பாடலில் வந்து சொன்னோம், ஞானத்தின் அவருக்குள்ள இருந்து ஒரு கேள்வி வந்துருச்சுன்னா இந்த இடத்துல உடனே அவருக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். யாருக்கு கிடைக்கும் இந்த இடத்துல பதில்? பக்குவ நிலை முற்று பெற்றவர்களுக்கு தான் எல்லாமே கிடைச்சிரும். நான் ஆரம்ப நிலையில வந்து இருந்துக்கிட்டு நான் இதெல்லாம் பாடலை சொன்னாங்களே எனக்கு அப்போ எனக்கு உடனே பதில் கிடைக்கலையே அப்படின்னா அப்போ நீ பக்குவம் இன்னும் கொஞ்சம் முழுமை பெறணும்ப்பா அப்படின்றது பதிலாக இந்த பாடலை கொடுக்குறாரு இந்த இடத்துல. ஏன்னா அவர் இன்னும் இறைவனோட இரண்டரை கலக்கல. இப்போ போன பாடலில் சாதக முறைகளை பார்த்தோம் இல்லைங்களா, அதில் இன்னும் இறைவனோட இரண்டரை கலக்கவில்லை. இந்த இடத்துல ஞானம் கிடைச்சிருது, இறைவனுடைய திருவடி வச்சுன்னா இதெல்லாம் கிடைச்சிருச்சு. கிடைச்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை இந்த பாடலை ஒரு தொடர்ச்சியாக எடுத்துக்கலாம். அடுத்த அடியில் சொல்றாரு, இணக்கு இல் பராபரத்து எல்லை உள்ளிட்டு. இது ரெண்டாவது அடி. இணக்கு இல் அப்படிங்கிறாரு. இணக்குன்னா என்ன? உடன்பாடு, இசைவு அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அப்போ இல் அப்படின்னு ரெண்டாவது வார்த்தை வருது இந்த இடத்துல. இணக்கு இல், அப்போ இல்லாத நிலையில். அப்போ எதனோடு இல்லாத நிலையில்? எல்லாம் இருக்குது இந்த இடத்துல இல்லையா, அந்த உலகத்தை உலகத்தில் எல்லாமே இருக்குது. ஆனால் அதனோட உடன்பாடு இல்லாமல், சேர்ந்து இல்லாமல். இப்போ எல்லாருக்குமே குடும்பம் இருக்கும் இல்லையா, பந்தம் பாசம் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ குடும்பத்தோடு இருந்து தான் ஆகணும், கர்ம யோகத்தில் உடன்பட்டு தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த இடத்துல உடல் ரீதியாக அவர்களுக்கான கடமைகளை செய்துவிட்டு மன ரீதியாக இந்த இடத்துல அவர்களை விட்டு விலகி நிற்றது இந்த இடத்துல. அதான் இந்த இடத்துல இணக்கு இல் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த இடத்துல. பராபரத்து எல்லை உள்ளிட்டுங்கிறாரு. பராபரம்னா என்ன இந்த இடத்துல? அசைய, பரானா அசையா சக்தி இந்த இடத்துல. பரம்னா அவருடைய பரம்பொருள் இந்த இடத்துல. அசையா சக்தியாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளின் எல்லை அப்படிங்கிறாரு. அவருடைய எல்லைக்கு உள்ளிட்டு அப்படிங்கிறாரு. உள்ளிட்டுன்னா என்ன? இன்றைக்கும் அவருடைய எல்லைக்குள்ளதான் இருக்கும், ஆனால் நம்ம தெரிஞ்சிக்காம இருக்கோம் இந்த இடத்துல. இறைவனுக்கு ஏது எல்லை இந்த இடத்துல? எல்லை இல்லாத இறைவன் தான். ஆனால் இந்த இடத்துல அவருக்கு எல்லைக்கு உள்ளிட்டு அப்படின்னா இந்த இடத்துல எப்படி புரிய வைக்கிறது? இப்போ ஒரு பெரிய அரசியல் தலைவர் இருக்காருன்னு வச்சுக்குவோம் இல்லையா? பெரிய அரசியல் தலைவர் இருக்கார். அவர் ஒரு மேடை மீது வந்து நின்று பேசுறதுக்காக வர்றாரு. சுற்றி ஒரு லட்சம் மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு லட்சம் மக்களுக்கு இவர் தலைவர் என்று தெரியும், இவர் தான் தெரியும். அந்த தலைவருக்கு பார்க்குறாரு, அவங்களுக்கும் அந்த ஒரு லட்சம் பேர் தெரிவாங்க, இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்த ஒரு நபர் இருப்பார்ல, அவர் கூட்டத்தின் கடைசியில் நின்னா கூட இப்போ அந்த தலைவர் தூரத்துல இருந்து போய் அதோ நிற்கிறார் பாரு, அவர் வர சொல்லிங்க பக்கத்தில் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா இந்த இடத்துல? அப்போ என்ன பொருள்? அந்த தலைவரிடம் இவர் ரொம்ப நெருங்கி இருக்கின்றார் என்று பொருள் இந்த இடத்துல இல்லையா? ஏன்னா இவர்கிட்ட சொன்னால் அதை செஞ்சிருவாருன்றதுக்காக அவர் கூப்பிடுறாரு இல்லையா? அந்த மாதிரி எல்லை என்று சொல்லப்படுவது அவரது ஆளுகைக்கு உட்பட்டு, அந்த அப்படிதான் புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா இறைவன் எல்லை இல்லாதவன், எல்லாமே அவருக்கு உட்பட்டு தான் இந்த இடத்துல. அப்போ பராபரத்து எல்லை உள்ளிட்டு அப்படின்னா இந்த இடத்துல குரு என்ன பண்ணுறாரா இந்த இடத்துல, அப்படியே அவர் அந்த பரம்பரை பொருளாக இருக்கக்கூடிய அந்த அசையா சக்திக்கிட்டேயே அவர் கூட்டிகிட்டு போகிறாராம். முதல் ரெண்டு அடியிலே பார்த்தோம் அப்படின்னா ஞானத்தை கொடுத்துட்டாரு போன பாடலை. என்னென்ன கேள்வி கேட்குறாரோ எல்லா கேள்விக்கும் பதிலை கொடுக்குறாரு போன பாடல். கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு இந்த இடத்துல, அதிபக்குவ நிலையும் கொடுக்குறாரு. அதிபக்குவ நிலையத்துக்கு மேன்மையான பணவ பலவற்றை உணர்த்துகிறார் இந்த இடத்துல. உணர்த்திய பின்பாக இந்த இடத்துல இந்த எதுலேயுமே சேர்ந்தே இல்லாமல் இருக்கின்ற அந்த பராசக்தி, இந்த பரம்பொருள் இந்த இடத்துல இப்போது நம்ம இருக்கோம். ஏன்னா இந்த எனக்கு இல்லைன்றதை இதை சேர்த்து படிக்கும்போது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். இப்போ நாமெல்லாம் இந்த உலக செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இதெல்லோட ஒரு உடன்பாடு விட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். குடும்பம், வேலை, தொழில், பந்தம், பாசம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இந்த இடத்துல. ஆனால் பரம்பொருள் நமக்குள்ளே தான் இருக்கார். அவர் நம்ம கூட உடன்பட்டு இருக்காரா இந்த இடத்துல? நம்ம செய்கிற செயலுக்கு தான் துணையாக இருக்காரே தவிர்த்த சரி செஞ்சுக்கோ இல்லையா, உடன்பட்டு செய்கிறாருங்கிட்ட இல்லை. அவர் என்ன எண்ணம் இல்லாதவர், குணம் இல்லாதவர், நிறம் இல்லாதவர், உருவம் இல்லாதவர் இந்த இடத்துல. ஸோ உடன்படாமல் நம்ம கூட இருக்கார் அந்த இறைவன். அவருடைய எல்லைக்கே நம்மளை கூட்டு போறாரா இந்த இடத்துல குருநாதராக இருக்கக்கூடியவர். இதான் ரெண்டாவது அடியில் சொல்றாரு. ஸோ முதல் அடியில் ரெண்டாவது அடியை சேர்த்து புரிஞ்சிக்கணும், அப்போ தான் கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியும். கொஞ்சம் கடினமான பாடல் இது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? குணக்கோடு தெற்கு உத்திர பச்சிமம் கொண்டு, இது முன்னாடியில் சொல்றாரு. குணக்கோடு அப்படிங்கிறாரு. குணக்கு என்றால் கிழக்கு என்று பொருள். திசையை குறிக்கும். நான்கு திசையுமே இந்த பாடலில் குறிப்பிட்டாரு. நமக்கு தெரிந்த திசைகளின் பெயர் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று தான் நமக்கு தெரியும் இந்த இடத்துல. கிழக்கு என்பதற்கு நம்மளுடைய தூய்மையான தமிழ் பெயர் வந்து கிழக்கு என்று பொருள் இந்த இடத்துல. ஸோ அப்போ குணக்கோடு அப்படின்னா கிழக்கோடு அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஏன்னா சூரியன் உதிக்கின்ற திசை கிழக்கு. ஸோ அதோ அதனுடன் சேர்ந்து அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல.
தெற்கு, தெற்கு திசை தெரியும் நமக்கு ஆல்ரெடி, தெற்கு என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். உத்திரங்கிறார். உத்திரம் என்றால் வடக்கு என்று பொருள் இந்த இடத்துல. மேலான திசைன்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. உதாரணத்துக்கு வீட்டில் கூட ஒரு காலத்தில் மேலே வந்து உத்தரத்தில் பொருள் வச்சுருப்போம், எடுத்து உத்தரத்தில் பொருள் இருக்கு எடுப்பா, பாத்திரம் எதாவது இருக்குது எடுப்பான்னு பேச்சு வழக்காக சொல்லுவாங்க. மேலே இருக்கு எடுப்பான்னுவாங்க. வடக்கு என்பது மேலான திசையாக இங்கே சொல்ல, மேலானனா எல்லாத்தோட மேலானது என்று பொருள் அல்ல. மேலே மேலே மாடின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டாவது மாடி மூணாவது மாடி, மேலே மாடியில் போய் பார்ப்போம், அந்த மாதிரி அதில் மேல் இந்த இடத்துல வடக்கு. அடுத்து பச்சிமம் அப்படிங்கிற இந்த இடத்துல, பச்சிமம்னா இந்த இடத்துல மேற்கு திசை இந்த இடத்துல. ஸோ நான்கு திசை சொல்றாரு. குணக்கோடு கிழக்கிலிருந்து தெற்கு வடக்கு மேற்கு. ஸோ நான்கு திசை சொல்றாரு. இந்த நான்கு திசையும் இருக்கக்கூடிய திசைகளை கொண்டு அப்படிங்கிறாரு. கொண்டுனா என்ன? நான்கு திசைகள் என்றால் என்ன, அதனுடைய குணம் என்ன, அது என்ன செய்கிறது, ஏன் செய்கிறது, எப்படி செய்கிறது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதா இந்த இடத்துல கொண்டு இந்த இடத்துல. ஸோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறார் இந்த இடத்துல. ஏன்னா இறைவனுக்கு எல்லை இல்லைன்னு சொல்லியாச்சு இந்த இடத்துல. எல்லை இல்லாத உடைய இறைவனுக்கு உடைய எல்லைக்கு நம்ம உள்ளே போயிட்டோம், அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு போயிட்டோம் இல்லையா. அவர் ஆளுகைக்கு உட்பட்டு போனவொடனே திரும்பி பார்த்தா நான்கு திசைகள் இருக்குது இந்த இடத்துல. அதனுடைய முழுமையான தன்மைகளும் இங்கு அவருக்கு தெரிந்து கொள்கிறார் இந்த இடத்துல. அடுத்த என்ன சொல்றாரு, உணர்த்துமின் ஆவுடையான் தன்னை உன்னியே அப்படிங்கிறார். உணர்த்துமின் அப்படிங்கிறாரு. உணர்த்துமின்னா என்ன? உணர்த்துவார்கள் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அப்போ உணர்த்துட்டாங்க அப்படின்னா இவர் உணர்ந்துட்டாருன்னு பொருள். யாரு? மேலே அதிபக்குவர்க்குன்னு சொன்னார் இல்லையா, அவர் இந்த இடத்துல உணர்ந்துட்டார் எல்லாத்தையும். இப்படி உணர்ந்த பின்பாக ஆவுடையான், ஆவுடையான்னா யார் இந்த இடத்துல? நம்ம ஆவுடையார்னு சொல்லி சொல்லுவோம். நிறைய பேர் ஆவுடையார் பேரை சொல்லி சொல்லுவோம். ஆவுடையார் என்ற பெயருக்கு பொருள்காரம் என்ன? ஆ உடையார் என்று பொருள். ஆ என்றால் பசு. யாரு? இந்த அதிபக்குவராக இருக்கக்கூடிய சாதகர் ஆ உயிர் அவர் இந்த இடத்துல ஆவாக நிற்கின்றார். அவரை உடையார் என்றால் என்ன? உடையவன், தனக்குள்ளேயே எடுத்துக்கொண்டவர் தான் உடையவர் இந்த இடத்துல. பேச்சு வழக்கா சொல்லுவோம் இல்லையா, எனக்கு உடையவள் என்ற பேச்சு வழக்கா சொல்லுவோம் இல்லையா. ஸோ இறைவனை என்ன பண்ணாராம், தனக்கு உடையவராக அந்த சாதகரை ஆக்கி கொண்டு விட்டார். எப்போ இது எல்லாத்தையும் உணர்ந்துட்டாரா? நான்கு திசைகளும் முழுமையாக உணர்ந்த நிலையில் தன் இறைவன் உடையப்பட்டாரு, தனக்கு உடையவராக அவரை எடுத்துக்கொள்கின்றார். அடுத்து என்ன சொல்றாரு? தன்னை உன்னியே அப்படிங்கிறார். தன்னை என்று சொல்லப்படுவது யார் இந்த இடத்துல? இந்த அதிபக்குவர் எந்த சாதகத்தை நினைச்சுக்கிட்டு இருக்காரோ இல்லையா, எதை இறைவனை தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த இறைவனை உன்னியே, உன்னினா என்ன? உன்னித்து கவனித்தல். அப்போ இந்த சாதகர் அவர் ஏற அந்த அசையா சக்தியாக இருக்கக்கூடிய இறைவனை மட்டும்தான் கவனித்து பார்த்துக்கிட்டு இருப்பாரே தவிர்த்து, அவரை மட்டும்தான் சிந்திச்சுக்கிட்டு இருப்பாரே தவிர்த்து வேறு சிந்தனை அங்கே இருக்காது. இது நாலாவது அடியில் சொல்றார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் என்றால் இந்த இடத்துல சென்ற பாடல பாடலுடைய ஒரு தொடர்ச்சியாக வருகின்றது. இந்த இடத்துல இறைவனுடைய திருவடியை வச்சதுக்கப்புறம் அவருக்கு முழுமையான நான் ஞானம் கிடைச்சிடுது இந்த இடத்துல. ஸோ ஞானம் பெற்ற நிலையில் அவர் என்னென்னலாம் கேள்வி கேட்கிறோ எல்லா கேள்விகளுக்கும் பதிலானது அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது.
இந்த பதில் தான் கிடைக்குது இவருக்கு, கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்குது. ஆனால் அது பதிலாகத்தான் இருக்குமே தவிர்த்து உணர்கின்றாரா என்று கேட்டால் கிடையாது. இது போன பாடலை பொறுத்த வரைக்கும். இப்போ சூரியன் எப்படி இயங்குகின்றது அப்படின்னா, சூரியன் இப்படி தான்ப்பா இயங்குதுன்னு குரு சொல்லி கொடுத்துருவார் உள்ளே இருந்து. இந்த இடத்துல குரு சொல்லி கொடுத்ததை நம்ம காதால கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நேரில் போய் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல இந்த இடத்துல, இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, குருவானவர் உணர்த்துகிறார். இந்த பள்ளியிலலாம் பசங்களை பள்ளி வகுப்பில் உட்காந்து பாடம் நடத்திடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நேரில் கூப்பிட்டு போவாங்க, பாருங்க பாடம் எடுத்தது இது இப்படி தான் இருக்குது, நேரில் போய் பாருங்க. இப்போ மாணவர்களும் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி போன பாடலை குரு எல்லாத்தையும் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி கொடுத்துட்றாரு. பட் இந்த பாடல் என்ன பண்ணுறாரு, உணர்த்துகின்றார். பார் இது எப்படி இருக்கின்றது பார் என்று உணர்த்துகின்றார். யாருக்கு உணர்த்துறாரு? அதி பக்குவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சாதகருக்கு இதை உணர்த்துகிறார். அப்போ அந்த சாதகர் பக்குவர் உணர்ந்ததுக்கு பின்பாக இந்த இறைவனானவர் எல்லா உயிர்களோடும் கலந்து தான் இருக்கின்றார். எல்லா ஆசியா சக்தியோடும் இந்த உலகத்தில் கலந்து தான் இருக்கார் இந்த இடத்துல. ஆனால் அந்த இறைவன் எதனோடும் உடன்படாமல் நிற்கின்றார். அந்த இறைவன் எதனோடும் உடன்படுதல் இல்லை. அந்த இறைவன் அவர் தனித்தே நிற்கின்றார் இந்த இடத்துல. அந்த இறைவனுடைய எல்லைக்கு, ஆளுகைக்கு இந்த சாதகரை அந்த குருவானவர் அழைத்து சென்று விடுகின்றார். அந்த எல்லைக்கு அழைத்து சென்ற பின்பாக இந்த நான்கு திசைகள், கிழக்கு, தெற்கு, வடக்கு, மே மேற்கு, இந்த நான்கு திசைகளை பற்றிய முழுமையான தன்மைகளையும் அவர் தெரிந்து கொள்கின்றார். இந்த இடத்தில் எப்பொழுது இவர் நான்கு தன்மைகளையும் தெரிந்து கொள்கின்றார் என்பதை விட உணர்ந்து விடுகின்றார். இந்த இடத்துல குருநாதர் உணர்த்துறார். இந்த இடத்துல உணர்த்திய பின்பாக இந்த சாதகர் இறைவனுக்கே உடையவன் ஆகின்றார் இந்த இடத்துல. ஸோ இறைவனுக்கே உடையவன் ஆகின பின்பாக அந்த எல்லாத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை இவர் உன்னித்து தனக்குள்ளே வைத்து அவரை மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கின்றார். ஸோ இது அந்த பாடலுடைய கருத்து. கொஞ்சம் கடினமான பாடலாக இருக்கும் இந்த பாடல். அப்போ தான் புரிஞ்சு போன பாடலையும் அதுக்கு முன்னாடி பாடல். ஸோ இந்த நாலு பாட்டு பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். நாலு பாட்டையும் தொடர்ந்து படித்தால்தான் இந்த நாலாவது பாடலை நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். தனிச்சு படித்தோன்னா புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கடினம் இந்த பாடல்.